அப்புறம் இன்னும் இன்னொரு அஞ்சாறு தேட்டரில் இங்கிலீஷ் படம் தான் போட்டே இருந்தாங்க அப்போது முக்தா சீனிவாசன் தான் தயாரிப்பு தலைவர் நேராக போனார் முதல இந்த மாதிரி உடனே அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாதம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லையும் திரையிடம் ஜீவோ போட்டார் கரையோசனா பஞ்சரேசன் தான் சொன்னார் யோ இனிய நீ உனக்கு கவர்னர் ஏமா முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் வாங்கிட்டு இருந்துருக்காரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்கிறார் அப்போது நீங்கள் தான் சம்பளத்தை ஏற்றுவீங்க இதே பக்கத்தில் இருக்க கமனா தியேட்டரில் ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் படம் போடுறாங்க காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க துணை முதல்வரையும் கூப்பிட்டுடுங்க ரஜினிகிட்டையும் கூப்பிடுங்க சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க ஏற்கனவே கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாளில் தீர்வு வருதா இல்லையான்னு பாருங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி ட்ரெயிலர் பார்த்தேன் உண்மையிலே அந்த ரெண்டு கதாநாயகரும் நல்லா நடிச்சிருந்தாங்க அதுமாரி கதாநாயகம் பழச்சுட்டு இருந்தாங்க அவங்களுக்கு இன்னும் ஹோம் ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன் பாடல்கள் மிகவும் அருமையாக இருந்தது ஒளிப்பதிவுகளாக திறமையாக காட்டியிருந்தார் முக்கியமான விஷயம் ரெண்டு இயக்குநர்கள் பேசுனாங்க ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிக்கைக்காரங்கிறதுனால நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் புறம் போடுறாங்க காசி தியேட்டரில் ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு டிக்கெட்டு போடுறாங்க புதங்களாம் அங்கே போடுறாங்க அதே புதங்களாம் போடுறாங்க இது வாரம்புறம் போடுறதுக்கு என்ன கேடு அங்கே சிஎஸ்டி இல்லையா ஸோ தெரிந்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி ரெண்டு திரையங்கள் ஒன்று வந்திருக்கு உட்காந்து பேசுங்க எதுக்கு எல்லாம் கம்பெனிங்க இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவர் சொல்கிறதுக்கு பயந்தார் நான் சொல்கிறதுக்கு பயப்பட மாட்டேன் சன் பிக்சர்ஸு ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு தான் பெரிய படங்களை பூரா வாங்குது தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்கள் உங்கள் படத்தெல்லாம் நீங்கள் ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம் பேசுங்க இதையே செய்ய மாட்டேறீங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு இந்த துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு அங்கே தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்கார் ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையோகத்தில் இருந்தும் துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம விட்டு பிள்ளைதான் யார் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிடுங்க ரெஜினையும் கூப்பிடுங்க சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க இயக்குநர்களையும் கூப்பிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாளில் தீர்வு வருதா இல்லையான்னு பாருங்க மூணு நாளில் தீர்வு வந்துடும் இங்க இங்க என்ன நீங்களே சண்டை போட்டுருக்கீங்க நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்றேன் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மேலே இருந்து இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்தம் அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்னார் எதுக்கு வேலை நிறுத்தம் நான் நிறுத்தம் செய்ய மாட்டேன் வேலை நிறுத்த முடிச்சாரா இல்லையா ரஜினி வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்க வேண்டியது இல்லை படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இங்கிறதா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்க எல்லாம் வந்து மேரோட்டமா பேசுறீங்க நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்ட பேசுறேன் தியேட்டருக்காரங்கள்ட்ட பேசுறேன் தயாரிப்பாளர்கிட்ட பேசுறேன் நடிகர்கள்ட்டையும் பேசுறேன் நடிகர்லாம் சம்பளம் துவை நீங்க தானே சம்பளம் துவைறீங்க நான் பல நடிகர்கள்ட்ட பேசிட்டேன் நாங்க வைத்தவ இல்லை நீங்க இப்போ கூட ரஜினிகாந்த் அணி சொன்னார் நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு கையாரிப்பட கரையோசனா பஞ்சரேசம் தான் சொன்னார் யோ நீ உனக்கு கவர்னர் ஏமா நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபா சம்பளையா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரூவா வாங்கிட்டு இருந்திருக்காரு ஒரு ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா இது ரஜினிகாந்தே சொல்கிறார் அப்போது நீங்கள் தான் சம்பளத்தை ஏத்துறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போகிறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது இருக்கு விக்குதானே செய்வாங்க அதுக்கே நடிகர்களை குறை சொல்லுவீங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷும் வார்த்தைக்கு வந்து படம் தேறிகிறாங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தை எல்லாம் தீர்க்க முடியுமோ தர இதுலேருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு சொன்னால் சொல்லாதீங்க இன்னொன்று யூடியூபர்கள் எந்த காலத்திலையும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுவேன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நல்லா நல்லா தியேட்டருக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன் எந்த டிவி போய் சமாளித்து விமர்சனம் பண்ணுறாங்க இந்த எட்டுவா சம்பள செ நல்ல படம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருந்தேன்னு சொல்லிடலீங்களா அந்த பாபா குற்றச்சாட்டை வாபஸ் சாமிங்க நீங்கள் நடுத்த நீங்கள் நடித்த படமே வெளிவரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனால் தான் நான் மௌங்காட்டுன்னு சொல்கிறீங்க நாங்களாம் நீ நீங்கள் கதாநாயகம் நடித்த படம் வந்துச்சா யார்த்த கதை விடுவிங்க இதெல்லாம் வேண்டாம் என்ன என்ன சி ஐம்பத்தி ரெண்டு வயசு இதுலயே தான் கழிச்சிருக்கேன் இதுல வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன் எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன் இப்போ நீங்க வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகி அந்த இடவெளியே நிரப்புங்க நீங்க ஏன் போய் பேச மாட்டீங்க நீ கூப்பிட்டு வர மாட்டாங்களா நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் விநியோக சஞ்சல் லொட்டு லூசுக்கு எல்லாம் போய் நீங்க கூப்பிடுங்க உதயநிதி மாணவி உதயநிதி வர வரமாட்டேன்னு சொல்லுவார இதானங்க ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிக்கனாலே அவர் நடிகருங்கிறனால தான் இல்லை நான் யாராவது சொல்லுங்க அப்போ எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியாகளாக போய் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணார் அதனால தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது துணை முதல்வராக தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு தாய் விடுறது நீங்கள் பேசுகிறது கூச்சப்படுறீங்க நடப்பு தேவை சங்கம் கில்டு லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வேண்டாம் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே குரலாக நான் சொன்னது கமலா தேட்டர்லேயும் காசி தேட்டர்லேயும் நூறுரூவா டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது நாலு ஷோ போடுறாங்க நாலு ஷோவும் ஃபுல்லாகுது அப்போ என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்கிறாங்க இல்லையா அதே மாதிரி நூறுரூவாங்கிற நூற்றம்பது ரூபா எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்கிறேன் அதாவது சஃபையரு அப்புறம் இன்னும் இன்னொரு அஞ்சாறு தேட்டரில் இங்கிலீஷ் படம் தான் போட்டே இருந்த அப்போது முக்தா சிவாசன் தான் தயாரிப்பு தலைவர் நேராக போனார் முதலிட இந்த மாதிரி உடனே அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லயும் திரையிடணும் ஜீவா போட்டாரு அதுக்கப்புறம் தான் சஃபேர்ல பில்லா ரிலீஸ் ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தா நிச்சயமா அந்த காலத்தில் ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்கள் தானே சொன்னீங்க ஏழு படம் ஓடிச்சுன்னு ஏழு படத்துக்கு தியேட்டர் இருந்தது இல்லை எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தீபாவளியில் நாலு படம் பார்த்துருக்கேன் பிரச்சனை எம்ஜிஆர் அண்டிகை சிவாஜி ஜெய்சங்கர் முத்துராம நாலு படம் பார்த்துருக்கேன் ஒரே நாளில் நாலு ஷோ அப்படிலாம் பார்க்குறதுக்கு ஜனிங் இருக்காங்க என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாச்சும் கேவலம் ரூபா கொடுத்தது ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் சோரை பார்த்து அந்தளவுக்கு வேலை இரநூத்தம்பது ரூபா முந்நூற்றூவா அதெல்லாம் நீங்கள் தேட்டருக்காரங்களுக்கு உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகுது செலவாகுதுன்றாங்க நான் என்ன திரும்ப சொல்கிறேன்னே காசி தேட்டர்லேயும் கமலா தேட்டர்லையும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாராக இருக்கும் பொழுது நூற்றம்பது ரூபா அங்கே தயாராக இருக்க மாட்டாங்களா சரி வேண்டாம் பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்த ஒரு வருஷத்தில் எத்தனை பெரிய படங்கள் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுருங்க மற்றதை பூரா நீங்கள் வந்து இந்த பாதி செல்லக்குட்டி படுத்துக்கு கொடுங்கன்னு கேளுங்க தேட்டருக்கார மாட்டேன்ட்டு வாங்களா இல்லாட்டி விநியோக மாட்டேன் இல்லை அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறுரூவா டிக்கெட்டில் ஜிஎஸ்டி இருக்குது இல்லாமல் இல்லை ரேஷியோ குறைவு அவ்வளோதான் அதனால் நாம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் தயாரிப்பாளர் சங்கம் நாங்கள் ஒரு ரூட்டில் போவோம் தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்டில் போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நான்தான் சொல்கிறேன்னே இன்னைக்கு ரெட் மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே இங்கே ஒரு பத்து நூறு கிடைக்குமா ப்ரோக்கரம் தான் தேடி போகிறீங்க ஏன் அவங்க நேரடியாக வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்பை பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே சொல்லுவாங்களா இன்னைக்கு அவங்க உட்காந்துட்டு பண்ணுறாங்க எங்களுக்கு பத்தலை இன்னும் ஏற்றி கொடு ஏற்றி கொடுதான் எங்கே போய் ஏற்றி கொடுக்குறது ஒரு பத்திரிகையாளன்னு என்கிறவரில் இவ்வளோ நாள் இந்த என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன் ஏன்னா என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் நூறுரூவாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது அதுக்கு தான் பத்திரிக்காரன் தேவை ஏன்னா எல்லா இடத்துலையும் மேயர் வந்து யாருனால் பத்திரிக்காரம் தான் ஆனால் நீங்கள் என்னடா யூடியூப்காரங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னான்னு சொல்கிறீங்க அது நல்லது இது எப்போ நான் அந்த நான் ஒருத்தையும் இருக்கேன் ஒரு படத்தை கிழி இளின் கிளி தொங்க விட்டுருவேன் இன்னைக்கு ஒரு நாலு பேர் போயிருக்காங்க பார்த்தவனே அண்ணே உனக்குண்ணே பார்த்துண்ணே அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யூடியூபர்கள் இன்னைக்கு எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க நீ ஏன் நல்லா இல்லாத படத்துக்கு இல்லை இல்லை ஒரு இடம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனங்கள் வருது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும் அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே இன்றைக்கி ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்குது அந்த ஓடிடி தளத்தில் பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்கள் முன்னாலேயாச்சும் சென்னை சென் தமிழ்நாடு ரிலீஸு இல்லைன்னா சிலோன் ரயில்ஸு சிலோன் தான் விற்பனை அவ்வளவு விற்பனை எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் சிலோன் நாள் ஓடும் ஓடிடி தலை இப்போ திடீர்னு ஸ்ட்ரைட் பண்ணுறான் மாட்டேங்கிறான் அவன் சவுக்கு படி காமிச்சிட்டான் ஸோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன உங்கள் பிரச்சனை சின்ன படங்கள் வாங்குங்க பேசுங்க அதுதான் உங்களுக்கு நன்மையை போய்க்கும் வியாபார ஸ்தலங்கள் இப்போ சினிமா தேட்டரில் ஒரு வாரம் இப்போ எதுக்கு சினிமா தேட்டரில் வந்து திடீர்னு மூணு நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க தெரியுமா ஓடுறப்படுறதுக்கும் சரி ஓடறப்படுறதுக்கும் சரி மூணு ஆள் சக்ஸஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்குது ஓடிடியில் அந்த தளத்தில் இந்த சக்சஸ் சக்ஸஸ் மீட் வச்சா தான் நிறையா பப்ளிஷ்டி ஆகுதுங்கிறதுனால தான் இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் அதை யோசிங்க யோசித்து முடிவெடுங்க நன்றி வணக்கம்